மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வெறும் அஞ்சே நிமிஷத்தில் ரொம்ப ஹெல்த்தான ஒரு ராகி புட்டை செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Murali's cooking. First ரெண்டு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணியை லேசாக அப்படியே மேலே தெளித்து இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள், மறுபடியும் கொஞ்சம் கிளறி விடுங்க, மறுபடியும் கொஞ்சமாக தெளித்து ஆட் பண்ணுங்கள், மறுபடியும் கலந்து விடுங்க. இப்படி பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து தண்ணி அதிகமாக போயிட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு சேர்த்திக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் பொறுமையாக இதை நல்லா கிளறிக்கலாம். நாம் இப்போ பண்ணுற ragi puttu வந்து கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக பண்ண போகிறோம். நாம் இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டான ஈரப்பதத்தில் இருக்கும்போது இந்த மாவை நாம் ஜலிச்சிக்கிறோம். ஜல்லடை வச்சு நம்ம ஜலிச்சிக்கலாம். என்கிட்ட ஜல்லடை இல்லை, அதனால நான் வந்து ஜூஸ் வடிகட்டுற வடிகட்டி வச்சு நான் இதை ஜலிச்சிக்கிறேன். நீங்கள் அப்படி ஜலிச்சு போடும்போது உங்களுக்கு ஒரு சின்ன கட்டி கூட இருக்காது. ragi puttu உங்களுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு ஈரப்பதம் இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப ட்ரையாகவும் இருக்க வேண்டாம். ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் நமக்கு வந்து புட்டு நல்லா வெந்து வராது. அதனால கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ராகி மாவை இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டு நம்ம அப்படியே மேலேருந்து அழுத்தம் கொடுத்து நம்ம தேய்ச்சோன்னா கீழே வந்து நமக்கு நல்ல ஒரு பவுடராக ragi puttu வந்துடும். உங்கள்கிட்ட கொலா புட்டு இருந்தால் கொலா புட்டில் சுற்றியும் வந்து கொஞ்சமாக கீ தடவிக்கோங்க. தடவிட்டு அதில் வந்து ஃபுல்லாக இந்த ராகியை ரப்பிட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி என்கிட்ட கொலா புட்டு இல்லைன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் மேலே ஒரு வாழை இலை வச்சு அதுக்கு மேலே இந்த ராகி மாவை போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கொலா புட்டில் நம்ம இந்த ராகி மாவும் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம்.
ராகி மாவை போட்டு நீங்கள் கொலா புட்டில் அழுத்தி விட்டுறாதீங்க. அப்படி அழுத்தி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக வேகாது. அதுவும் இல்லாமல் ரொம்ப இறுக்குன மாதிரி வந்துடும், உங்களுக்கு கட்டியாக வந்துடும் மாவு. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு லேசாக கீழே தட்டினிங்கன்னா அது அப்படியே உங்களுக்கு கீழே இறங்கிரும். இப்போ இதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை ரெண்டுத்தில் எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி யூஸ் பண்ணி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொலா புட்டு நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஹெல்த்தான ராகி புட்டு வெறும் அஞ்சு நிமிஷத்தில் ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சுலபமாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.